Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வராதவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகைக்கான அப்ளிகேஷன்ஸ் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஒரு 4 மாதங்களாக கலெக்ட் பண்ணியிருந்தாங்கங்க. கலெக்ட் பண்ணதெல்லாம் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் டிசம்பர் எண்டில் வந்து செகண்ட் ஃபேஸில் எலிஜிபிள் ஆனவங்க எல்லாருக்கும் வந்து பணம் கொடுக்கறதுக்கான ஃபங்க்ஷனும் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே பணமும் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இப்போது இந்த அப்ளிகேஷன்ஸ் கொடுத்தவங்களுக்கும் பணம் வராமல் இருந்தவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு சிரமம் இருந்திருக்குங்க. அந்த மாதிரி விடுபட்டு போனவங்க இல்லை கரெக்டான காரணம் என்னன்னு தெரியாமல் நீங்கள் எலிஜிபிள் தான் ரிஜெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னாலும் எல்லாருமே வந்து மேல்முறையீடு பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷனும் கவர்மெண்ட்டில் எனேபிள் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டாம் கட்டமாக வந்து மகளிர் உரிமை தொகை அப்ளிகேஷன்ஸ் கொடுத்ததில் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து இப்போ புதுசாக கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மாதம் மாதம் பணமும் வர ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ ஏற்கனவே இந்த கேம்பில் 4 மாதங்களில் யாராவது முகாமில் மனு கொடுத்துருக்கீங்க, பணம் வராமல் இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து மேல்முறையீடு பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டில் ஒரு ப்ரொவிஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இதற்காக நீங்கள் எந்த ஆஃபீஸ்க்கும் போயிட்டு பணம் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே உங்களுடைய மொபைல்லேயே இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி உங்களுடைய மேல்முறையீடை வந்து பண்ணிக்கலாங்க. இது இல்லாட்டி பக்கத்தில் இ-சேவை மையம் இருக்குது அப்படின்னாலும் அங்கே போயிட்டு மேல்முறையீடு பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க மேல்முறையீடு தான். அப்ளை பண்ணியிருக்கீங்க, பணம் வரலை அப்படிங்கிறவங்க மட்டும் பண்ணால் போதும். பணம் வந்துட்டு இருந்தவங்க ஏதாவது மாற்றணும், ஏதாவது ஃபோன் நம்பர் இல்லை வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் மாற்றணுனாலும் இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். முக்கியமாக இப்போ கவர்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்கிற இந்த மேல்முறையீடு ஆப்ஷன் வந்து இரண்டாம் கட்டமாக வந்து யாரெல்லாம் வந்து இந்த ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தாங்க எலிஜிபிள் ஆகும். இந்த வெப்சைட்டோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரர் பெயர் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணும்போது என்ன விண்ணப்பதாரர் பெயர் போட்டிருந்தீங்கன்னா அந்த பெயரே போட்டுக்கலாம். குடும்ப தலைவரின் பெயர் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு சில ரேஷன் அட்டைகளில் குடும்ப தலைவர் வந்து ஜென்ஸாக இருக்கலாம், லேடிஸாக இருக்கலாம். யார் பேர் அவங்களோட கார்டில் இருக்கோ அவங்க கொடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் இங்கே தரணும். எதுக்கு அப்படின்னா ஒரு ஓடிபி வெரிஃபிகேஷன் பர்பஸ்க்காகவும் மேல்முறையீடு அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அஃபீஷியல் நேரில் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க வெரிஃபை பண்ணுறதுக்காக இந்த நம்பர் கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது குடும்ப அட்டை எண் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குற இடத்துல நீங்கள் உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை டைப் பண்ணிங்கனாலே நீங்கள் இந்த இரண்டாம் கட்டத்தில் மனு கொடுத்துருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் எனேபிள் ஆகும். இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த வித மனு செய்யலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அலர்ட் வந்துடும். ஒரு டைம் நீங்கள் இந்த குடும்ப அட்டை எண் கொடுத்துட்டு கெட் ஓடிபின்னு கொடுத்த உடனே நீங்கள் இங்கே கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. ஓடிபி கரெக்டாக கொடுத்த உடனே குறையின் வகை அப்படிங்கிற இடத்துல மனு செய்திருந்தேன், பணம் வரவில்லை, இந்த மாதிரி ஒரு 4-5 ஆப்ஷன்ஸ் இருக்கும். தவறுதலாக இருக்கிறது, ஏதோ ஒரு ஆப்ஷன் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ரிமார்க்ஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மேல்முறையீடுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் எலிஜிபிள் கேண்டிடேட் தான், ஆனால் வந்து எனக்கு வந்து வெரிஃபிகேஷனே வரல, இல்லை நான் வெரிஃபை கரெக்டாக இருந்தும் எனக்கு பணம் வராமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி குறிப்பு நீங்கள் தமிழ் இல்லாட்டி இங்கிலீஷ் எது இருந்தாலும் டைப் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கீழே ஒரு டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணுற ஆப்ஷனுமே இருக்குங்க. ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணிவிட்டு சப்மிட்டும் பண்ணிக்கலாம். சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரும் க்ரியேட் ஆகிடுங்க. இந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும்தாங்க மேல்முறையீடுக்கு அப்ளை பண்ண முடியும், சேம் மொபைல் நம்பருக்கும் சேம் ரேஷன் கார்டுக்கும். அதனால் அப்ளை பண்ணுறீங்கன்னா கரெக்டாக அதை ஃபஸ்ட்டே சப்மிட் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதிரி மேல்முறையீடு ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் உரிமைத்தொகை வராத யாராக இருந்தாலும் இந்த ஃபோன்லேருந்தே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நியர்பையில் இசேவை மையம் இருக்கனால நீங்கள் போய் அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கான லிங்கையும் டெஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். உங்களில் மகளிர் உரிமைத்தொகை ஏற்கனவே இந்த மேல்முறையீடு அப்ளை பண்ணவங்களுக்கு யாருக்காவது பணம் இப்போ வந்திருக்கு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வெரிஃபிகேஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா தான் உங்களுக்கு இந்த மேல்முறையீடு பண்ணவங்களுக்கும் மேக்ஸிமம் இந்த ஒரு ஜனவரி பிப்ரவரிக்குள்ளேயே பணம் வரதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கும். அதனால் கண்டிப்பாக வராதவங்க இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் சப்மிட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.